அந்த பாரதி சொன்ன அந்த வார்த்தையை வந்து நம்ம செயலாக இன்னைக்கு வந்து சகோதரர் காட்டிக்கிட்டு இருக்கிறார். அதாவது தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார். ஜெகத்தை நம்ம அழிக்க வேண்டாம், ஆனால் அதற்கான வழி என்ன அப்படிங்கிறத செயல்முறை வடிவில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து உணவளித்து கொண்டிருக்கிறார். எவ்வளவோ இன்னல்கள் இருந்தாலும் இந்த பசி கொடுமைங்கிறது இருக்குல்ல, அதை வந்து யாராலையும் பொறுத்துக்கூடவே முடியாது. அந்த ஒரு தானம், அந்த உணவு தானம்ங்கிறது வந்து அதை அதற்கு ஏங்கக்கூடியவங்களால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம்.
நிகழ்ச்சியினுடைய தலைமையை ஏற்றுகின்ற ராணி ராம்மோகன் அவர்கள், அவர்களை பற்றி நாம் எல்லாம் அறிந்த விஷயம். ஒரு பள்ளியை சிறப்போடு நடத்துகின்றவர், ஜெயேந்திரா பள்ளியை சிறப்போடு நடத்துகின்றவர், ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தை சார்ந்தவர். ராம்மோகன் என்ற ஒரு மனிதநேய பண்பாளரின் தலைவியாக அவர் ராணி என்பது மரியாதைக்குரிய எங்கள் ஐயா செண்பகம் கரையாளர் அவர்கள் வீட்டுக்கு மட்டுமல்ல, நீங்கள் ராணி, செங்கோட்டைக்கே ராணி அப்படிங்கின்ற வகையில் பல குழந்தைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அம்மா, உங்களுடைய வாழ்த்துறையை வழங்க வாருங்கள்.
சாமியை வணங்கி மற்றும் பெரியவர்கள் இந்த மாதிரி ஒரு அற்புதமான செயலை செய்து கொண்டிருக்கும் என்னுடைய சகோதரர் திரு கோமதிநாயகம் அவர்களுக்கும் நன்றியை கூறி சொல்கிறேன். ரொம்ப அவங்க சகோதரர் ஷேக் சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட பெருமைக்கெல்லாம் உரிய ஆள் இல்லை. இன்றைக்கி என் நம்மளால் இந்த உலகத்தில், அதாவது சுவாமி விவேகானந்தர் சொல்வார், நம்ம எல்லாரும் இங்கே ப படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் நம்மால் என்ன செய்ய முடியுமோ அது இந்த தேசத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு செயல். மனிதனாக பிறந்த எல்லாரும் வந்து தான் மட்டும் சுயநலத்தோட தான் தன் குடும்பம் அப்படின்னு மட்டும் வாழக்கூடாது. நம்மால் முடிந்த இந்த தேசத்தை புனரமைக்கக்கூடிய, நம்மளுடைய குடும்பத்தை மட்டும் வளர்க்கக்கூடிய ஒரு செயல் இல்லை, இந்த தேசத்தை புனரமைக்கக்கூடிய ஒரு புண்ணியமான காரியத்தில் நம்மளால் இயன்றதை நம்ம செய்யணும்னு சொன்னாங்க. அந்த கொள்கையிலையும் அந்த வழியிலையும் எங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்ட திரு அகிலானந்த மகராஜும் மாதாஜி அவங்களும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்கிறேன். இன்று வந்து தனி ஒருவனுக்கு எனக்கு ரொம்ப மிடித்த பிடித்தமான ஒரு கவிஞர்னா பாரதி. அந்த பாரதி சொன்ன அந்த வார்த்தையை வந்து நம்ம செயலாக இன்னைக்கு வந்து சகோதரர் காட்டிக்கிட்டு இருக்கிறார். அதாவது தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜெகத்தினை அழித்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பாரதியார் சொன்னார். ஜெகத்தை நம்ம அழிக்க வேண்டாம், ஆனால் அதற்கான வழி என்ன அப்படிங்கிறத செயல்முறை வடிவில் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து உணவளித்து கொண்டிருக்கிறார். இதை வந்து அவருக்கு ஒரு, அதாவது எப்பவுமே வந்து நம்ம பெரியவங்களோட பழக்க வழக்கம் இருக்கும்போது நம்மளை வழி நடத்தி செல்வாங்க. இந்த வழியை வந்து நம்மளுடைய சுவாமி விவேகானந்தா ஆசிரமத்தினுடைய ஸ்தாபகர் நம்மளுடைய சுவாமிஜி வந்து அவருக்கு ஒரு வழி நடத்தி கொடுத்திருக்கிறார். அவர் அவருக்கு முதல்ல நம்ம வந்து இறைவனுக்கும் அவருக்கும் அவங்க நன்றி சொல்லி இந்த வேலையை தொடர்ந்து இந்த பணியை வந்து அற்புதமாக நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. அதனால் இந்தமான ஒரு புதிய காரியத்தில் இங்கே இதற்கு வந்து தனி ஒருவரால் இந்த காரியத்தை நம்ம செய்ய முடியாது. ஏன்னா எவ்வளவோ இன்னல்கள் இருந்தாலும் இந்த பசி கொடுமைங்கிறது இருக்குல்ல, அதை வந்து யாராலையும் பொறுத்துக்கூடவே முடியாது. அந்த ஒரு தானம், அந்த உணவு தானம்ங்கிறது வந்து அதை அதற்கு ஏங்கக்கூடியவங்களால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான காரியத்தை வந்து இன்றைக்கி வந்து நம்ம சகோதரர் வந்து பல பெரிய உள்ளங்கள்னால இன்றைக்கி மேடையில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தர் பேரையும் சொன்னால் நம்மளுக்கு நேரமும் காலமும் வீணாயிட்டு இருக்கும். ஆனாலும் வந்து வெளியூர்லேருந்து அவருக்காக உறுதுணையாக நான் உங்களோடு நான் கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி நிறையா பெரியவங்கெல்லாம் இன்றைக்கி மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னுடைய மகன், அதாவது ஒவ்வொரு எந்த வேலை இந்த வேலை நான் வந்து எனக்கு இந்த பதவி இருந்தால் தான் நான் வந்து இந்த சேவையை செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் எந்த தொழிலில் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சேவைகளில் எங்கள் உங்களோடு கை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு மேடையில் உட்காந்துருங்க எல்லாரும் எல்லாருக்கும் வந்து என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்து கொண்டு இந்த பணி வந்து மேலும் மேலும் சிறக்க அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் அருளையும் இறைவன் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இன்று வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி சகோதரர் சேக் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பணிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நீங்களும் வந்து உங்களால் முடிந்ததை, இப்போ உங்களுக்கு ரெண்டு சாப்பாடு கிடச்சதுன்னா இன்னொரு சாப்பாடை இல்லாத ஒருத்தங்களுக்கு நீங்களும் கொடுத்து நீங்களும் உங்களை அந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.